ஹலோ வணக்கம், Gramathu Buddies. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டுக்கடலை குருமா தாங்க. இந்த பொட்டுக்கடலை குருமா பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சுக்கலாங்க. அதாவது வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்து செய்கிறக்கு அது டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய குருமா தான் அந்த பொட்டுக்கடலை குருமா. அதாவது ச சப்பாத்தி வந்து சட்னி சட்னியோடு சாப்பிட்டோம்னா ட்ரையாக இருக்கும், தக்காளி தொக்கு ட்ரையாக இருக்கும். ஆனால் ஜூஸியாக சாப்பிட்ணும், டக்குன்னு அந்த குருமா செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டுக்கடலை குருமாவை நீங்கள் டக்குன்னு செஞ்சுக்கலாம் பத்தே நிமிஷத்தில். அவ்வளோதாங்க. இந்த குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குருமாக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு தாளிக்கு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பில்லை, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஆயிலு, சோம்பு, பொட்டுக்கடலை, கடுகு, மிளகாத்தூள், மல்லி இலை, தக்காளி மூணு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுதாங்க தேவையான பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு கொஞ்சம் தேவையான அளவு எடுத்து போட்டு, பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், ஐம்பது கிராம் இருக்கும். இந்த பொட்டுக்கடலையும் சோம்பு மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ பொட்டுக்கடலை பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மேலே கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்கும்போது அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். தாளிப்பு ரொம்ப முக்கியம். தாளிப்பு தீஞ்சு போயிடக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு அதையும் தீய விடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு செவந்து செவந்து வரட்டும். பாருங்கள், கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. ஓரளவுக்கு செவந்து வந்ததும் நாம் வெங்காயம் கருவேப்பிலை போடுறோம். வெங்காயம் கருவேப்பிலை கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. அதுவும் ரொம்ப வதங்க விட வேண்டாம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் நம்ம சோம்பு சோம்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. அரைக்கும் போதே நம்ம சோம்பு சேர்த்திருக்கோம், அதனால் இதில் கொஞ்சம் வாசனைக்காக சோம்பு சேர்த்திக்கிறோம். இது ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மூணு தக்காளி, அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வதக்கலாங்க. தக்காளி நல்லா வதக்கி இந்த பச்சை வாசனை போகணுங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் பூண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு சேர்த்தி சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்திட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு காரம் அவங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்திக்கிட்டோம். இப்போ ஜாரை கழுவி ஊற்றிக்கலாங்க. தண்ணி வந்து இப்போ எந்த அளவுக்கு கெட்டித்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது வந்து எனக்கு போதுமான அளவு தான். இது நம்ம குழம்பு இறக்கி வச்சாலும் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி இலையை அந்த பச்சை வாசம் போன பின்னாடி மல்லி இலையை பிச்சு போட்டு அப்படியே இறக்கி வேண்டியதாங்க.
அவ்வளோதாங்க, பொட்டுக்கடலை குருமா ரெடி. டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, பூரி, இட்லி, தோசை, ராகி களி எல்லாத்துக்குமே இது சைடிஷாக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.